நன்றி. நான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. இலங்கை பாராளுமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு பதினேழு அன்று யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதேச சபை தவிசாளர் சுகீர்தன் மற்றும் சக உதவி தவிசாளர்களினால் பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான முறைப்பாடு வழங்குதல். மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் சிறுபான்மை தமிழ் மக்களின் பாராளுமன்ற உறுப்பினராகிய நான் தங்களுக்கு கடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திட்டமிடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட எனக்கெதிரான பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான முறைப்பாடு ஒன்றினை வழங்கி அதனை பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவிற்கு குழுவிற்கு ஆற்றுப்படுத்துமாறு இத்தால் வேண்டிக் கொள்கிறேன். கடந்த யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கௌரவ அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஆகிய ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு அன்று செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர் அதை தவிர ஆளுநர் அவர்களால் ஒன்று கூடல் செய்யப்பட்டது. இந்த கூட்டம் எவ்வாறு ஒழுங்க அமைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தேசிய பாதுகாப்பு உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை இலக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று இன் அடிப்படையில் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்ற போதும் அரசாங்க அதிபர் செயலாளர் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்திற்கு அழைக்க முடியாத உள்ளூராட்சி தவிசாளர்களை அழைத்திருந்தது இங்கே குட்டி இங்கே சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒன்றாகும். மேலும் சுற்றறிக்கையின் முப்பத்தி மூன்றாவது பந்தியின் மூலம் தகுதியற்ற ஒருங்கிணைப்பு தலைவர் ஒருவரை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தும் நியமித்திருப்பதால் இவ்வாறான குழப்பங்கள் ஏற்படுகிறது என்பதை சபைக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களால் தொடுக்கப்பட்ட மாநகர சபை பாதை ஒன்றினை மூடியமை தொடர்பான விவாதத்தின் போது யாழ் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளால் பாதைகளின் ஓரம் கொட்டப்படுகின்ற குப்பைகளை ஒழுங்காக அப்புறப்படுத்தப்படுவதில்லை என்ற கருத்தினை பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பான முறையில் நான் தெரிவித்த போது அங்கே வரவழைக்கப்பட்டிருந்த கட்சி சார்ந்த உள்ளூராட்சி சபை தவிசாளர்கள் அந்த சபையின் நாகரிகம் தெரியாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருள்பட விழித்திருப்பதானது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம், அதே நேரம் ஒரு பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டினையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. இதன் அடிப்படையில் அடிப்படையில் சுற்று நிரூபத்தின் வரம்புகளை மீறி ஜனாதிபதி தலைவரை தெரிவு செய்திருப்பதும் அவர் உள்ளூராட்சி சபை தவிசாளர்களை அழைத்திருந்ததும் அதே நேரம் அதே தவிசாளர்கள் முறைகேடாக நடந்தபோது அந்த கூட்டத்தினை ஒழுங்காக நடத்தி செல்லாததும் ஒரு பாரிய குறைபாடாக நான் கருதுகிறேன். இதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட தவிசாளர்கள் பாராளுமன்ற சிறப்பு உரிமை குழுவிற்கு அழைக்கப்பட்டு அதற்குரிய விசாரணைகள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஏற்படுத்தப்பட்ட களங்கம் மற்றும் இந்த உயரிய சபைக்கு ஏற்படுத்தப்பட்ட களங்கம் தொடர்பாக தயவு செய்து நடவடிக்கை எடுக்கவும்.